வணக்கம். நாளைக்கு தேர்வு செல்வோர் அனைவருக்கும் Bharat Exams சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நாளைக்கு வந்து என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா blue or black ball point pen. So அடிஷ்னலாக இது ரெண்டு வச்சுக்கோங்க. ஐடி ப்ரூஃப் அவங்க எதுவும் கேட்கல, இருந்தாலும் நீங்கள் கொண்டு போகிறது நல்லது. உங்களுடைய ஐடி ப்ரூஃப் ஆதார் கார்டோ ஓட்டர் ஐடியோ டிரைவிங் லைசன்ஸோ அதோட ஒரிஜினல் வித் ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. சப்போஸ் எதுக்கும் தேவைப்படும், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோட்டோ கரெக்டாக விழுகலை, ஃபோட்டோவே தெரியல, ஃபோட்டோவே அந்த இடத்துல இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட உங்கள் ஃபோட்டோ ஒட்டி உங்கள் அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோல் நம்பர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் எழுதி சீல் வச்சுட்டு போகணும். ஸோ அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க மெயினாக. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸு கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டு போங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு உள்ளக்க வந்து எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க உங்களுக்கு வந்து. அது அந்த பென்சில், சரி, அந்த blue or black ball point pen, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கான்டிட்டு, இதுதான் கொண்டு போகிற விடுவாங்க. ஸோ பர்ஸு ஓரளவு அலோவ் பண்ணுவாங்க. அது ஸ்மார்ட் வாட்ச் யாரும் கட்டிட்டு போக வேண்டாம், அலோவ் பண்ண மாட்டாங்க. நார்மல் கடிகாரம் அது இருக்கும் பார்த்தீங்களா, முள்ளு வச்சு, அது வந்து அக்செப்டபிள் தான், சரிங்களா? அதை வந்து நம்ம டைம் பார்க்க வேணும், அதை மட்டும் ட கட்டிட்டு போங்க. ஸ்மார்ட் வாட்ச் அளவு கிடையாது. அதே போல் வந்து உங்களுடைய ஃபோன்ஸ், உங்கள் ஃபோன்ஸ், டிஜிட்டல் கேட்ஜெட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பேக்கில் கொடுத்துட்டு போயிருங்க, சரிங்களா? ஹால்குள்ளே போனீங்கன்னா அதுவும் மாட்டிக்காதீங்க, சரிங்களா? இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை வந்து முக்கியமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரெஸ் கோடு வந்து நிறைய பேர் கேட்பீங்க. நார்மல் ட்ரெஸ் கோட் போட்டு போனால் போதும். கேர்ள்ஸ் வந்து சுடிதார் அது சரி கட்டிட்டு போகலாம். பசங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாமல் நார்மலாக ஃபார்மலில் போனால் தான் பெட்டராக இருக்கும். ஸோ இது மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ஒரு ஒன் ஹவர் பிஃபோரே அந்த இடத்த ரீச் ஆகிடுங்க, சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மூணு மணி நேரம் நான் எக்ஸாம் முடிச்சுட்டு வர வெளியே ஆகும், சரிங்களா? அதனால் வந்து காலையில் சாப்பிட்டுட்டு போய் எக்ஸாம் எழுதுங்க. சாப்பிடாம போனீங்கன்னா பாதியிலே பசி எடுத்துச்சுன்னா உங்களால் எதுவும் பண்ண முடியாது. அதனால் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் காலை உணவு வந்து முடிச்சுட்டு போகிறது நல்லது. அதே போல் வந்து போகிறதுக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூம் அந்த மாதிரி போகிற பிரச்சனை இருந்துச்சுன்னா முதல்ல அதை முடிச்சுட்டு போங்க. அதுவும் வந்தாலுமே நம்ம வந்து எக்ஸாம் வந்து சரியாக பண்ண மாட்டோம். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு சூழல் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தங்களை உடன்படுத்திக்கிட்டு போங்க. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஈஸியாக தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன் மார்க்ஸை நல்ல மார்க் எடுத்துட்டாலே உங்களுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வேலை கிடைச்ச மாதிரி தான். ஏன்னா ஒன் is to two இந்த அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து அவங்க எடுக்கிறாங்க, சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் ரிட்டர்னில் நல்ல மார்க் எடுத்தாலே போதும், ஓரளவு நீங்கள் உள்ளே போயிடலாம், வேலைக்கு ஜாயின் பண்ணிடலாம். சப்போஸ் வந்து நான் வந்து என்ன தானான்னு போக போகிறேன், எக்ஸாமுக்கு வந்து கடமைக்கு தான் போகிறேன்னு ஃபீல் பண்ணாங்க, நீங்கள் வந்து அதுவுமே தவறாக நினைக்காதீங்க. நீங்கள் எக்ஸாம் போகிறீங்க, அதுவே ஒரு பெரிய விஷயம். அட்டன் பண்ணிட்டு எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வந்து மத்திய கூட்டுறவு வங்கி அப்புறம் எஸ்ஆர்பி ஸ்டேட் லெவலில் வந்து எடுக்க தான் போகிறாங்க. ஸோ நீங்கள் போகிறது உங்களுடைய அட்டன் பண்ணுறது எல்லாமே ஒரு பயிற்சியாக நினச்சிட்டு வாங்க. நம்ம அடுத்த எக்ஸாம் கூட நல்லா படிக்கிறவங்க பார்த்துக்கலாம், சரிங்களா? மொதல் வந்து ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வந்து நான் படிக்கவே இல்லை போகாமல் மட்டும் இருந்துடாதீங்க, போயிருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதே போல் ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து அந்த கொஸ்டின்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சால் மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள், தெரியணும்னா கடைசியில் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் மேக்ஸை தொட்டுறாதீங்க, சரிங்களா? மேக்ஸ் சம்லாம் எடுத்து விடாதீங்க, ஆனால் டைம் எடுத்துரும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை மட்டும் பண்ணிடுங்க. எதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரஸியாக தெரிஞ்சதை மட்டுமே ஆன்சர் பண்ணிவிட்டு தெரியாது அப்படி ரிவர்ஸ்லேருந்து வாங்க. யோசிச்சுக்கிட்டே உட்காந்து நேரத்தை கடத்திடாதீங்க. எடுத்து எடுத்த உடனே வந்து உங்களுக்கு எது ஈஸியாக தெரியுதா, கோஆப்ரேட்டிவ் ஈஸியாக இருந்துச்சுன்னா அதை மொதல் பண்ணிடுங்க. தெரியாததை விட்டுருங்க, அது கடைசியில் வந்து நம்ம கெஸ் பண்ணி போடலாம்னா மொதல் வந்து நம்ம தெரிஞ்சதை நல்லா மார்க் எடுக்க பார்க்கணும். அதனால் தெரிஞ்ச விஷயத்த ஸ்கிப் பண்ணிட்டு கூட கரெக்டாக அந்த நம்பரை போடுங்க. இப்போ வந்து இருபத்தொம்போது கொஸ்டின்ஸுக்கு சி அப்படின்னா அது சி வந்து கரெக்டாக இருபத்தொம்போது கீழே சி தான் சேட் பண்ணுறோமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பென்ட்டை போடுறீங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எரேசரோ இல்லை ஒயிட்னரோ வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஓஎம்ஆர் சீட்டை வந்து டேமேஜ் பண்ணிடுறாங்க, அது இஷ்யூ ஆயிரும். அதே போல் ஓஎம்ஆர் சீட்டில் எந்த தவறும் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எதுவும் எதுவுமே ஃபில்லப் பண்ண தெரியலன்னா ஹால் சூப்பர்வைசர் இருப்பார், அவர்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்கள். யார்ட்டையும் கேட்கறனால எந்த தவறும் கிடையாது. லேட்டாக பண்ணாலும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும், அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவுமே தெரியல, என்ன ஃபில் பண்ண தெரியல அப்படின்னாலும் டவுட்டு கேட்டு பண்ணுங்கள், தவறு மட்டும் பண்ணிடாதீங்க. அதே போல் வந்து அந்த ரோல் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னால் அந்த நம்பர் கீழே அந்த என்னவோ அது சேட் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணுங்க. ஸோ அது அது சரியான தொடக்கம் வந்து பாதி வெற்றிக்கு சமம்னு சொல்லுவாங்க. எக்ஸாம் மட்டும் ப்ராப்பராக ஓஎம்ஆர் குறிச்சிட்டு வந்தாலே பாதி வெற்றி பெற்ற மாதிரி தான். அதனால் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ வாழ்த்துக்கள். ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.